காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த சுண்டைக்காயை
வறுத்து நம்ம சாப்பிடலாம்.
இது கரெக்டு, சுண்டைக்காயை வறுத்து சாப்பிடலாம். கரெக்ட். சுண்டைக்காய் நம்ம வீட்டில் காய்ச்ச சுண்டைக்காய் நேராக காட்டலச்சுனா நம்ம வீட்டில் காய்ச்ச சுண்டைக்காய் இதை வச்சு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். எப்படி இருக்கு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் பின்னாடி போயிடலச்சுனா இந்த செடியெல்லாம் தாண்டி வருது காட்டு. கொஞ்சம் தள்ளி போயிடு. அப்படி
தள்ளி போயிட்டேன்.
அப்படியே போ, பின்னாடி போனாலும்
எறும்பு கடிக்கு போட்டு டக்கு டக்குன்னு வா.
முள்ளு குத்துது, எறும்பும் கடிக்குது. எப்படி வருது டக்கு டக்குன்னு.
கரண்ட் வந்துச்சு வா.
நான் வர வர வர. நம்ம வீட்டில் பர்ச்சேஸ் சுண்டைக்காய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டேன். அப்படியே
வீடியோவா?
ஃபோட்டோ அவ்வளோதான், கட் பண்ணுறேன்.